இந்தியாவுடைய விடுதலைக்கு முன்பு விடுதலை போராட்ட களத்திலும் R S S இருந்திருக்கிறது, விடுதலைக்கு பிறகு சீனாவுடான போர்க்களத்திலும் R S S இருந்திருக்கிறது, சாதிய ஏற்றத்தாழ்வுகளை களைவதற்கான முயற்சியிலும் R S S இருந்திருக்குன்னு சொல்றீங்க. அப்ப இந்த R S S சேவைகள் இருட்டடிப்பு செய்யப்பட்டனவா, இல்ல இந்த தலைவர்களால் சரியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்படலையா?
முதல்ல அபிஜாதா வீரா அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. அதாவது ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்து கொண்டு விஞ்ஞாபனம், தன்னைத்தானே நான் செய்தேன் செய்தேன் போஸ்டர் அடித்துக் கொள்வதல்ல R S S. யாருக்கும் என்ன விஷயம் செய்கிறோமோ அதை மட்டும் செய்து முடி. என்னுடைய ரத்த நாளத்திலும் அதுதான் R S S ஊட்டி இருக்கு. நீ வந்து தலைவர்களை உருவாக்கு, தொண்டர்களை உருவாக்கு, நீ ஒன்னே உருவாக்கி கொள்ளாதே. இதுதான் எனக்கு கொடுத்த மிஷன், அதுதான் நான் செய்யறேன். அதனால R S S publicity கிடையாது. அது செய். இப்ப மறுபடியும் நான் வந்து லோக்கல் பாலிடு லோக்கல் சமாச்சாரத்துக்கு தான் வர வேண்டியிருக்கு. இப்ப கரூர்ல நடந்த விஷயத்துக்கு ராத்திரியோட ராத்திரியா தண்ணி பாட்டிலாம் எடுத்து சாப்பாடுலாம் எடுத்து கொண்டு போய் R S S கொடுத்தாங்க. எங்கேயாவது ஏதாவது வந்துதா ஜனத்துல மட்டும்தான் போட்டீங்க, வேற எங்கேயும் போடல, போட மாட்டாங்க. ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலங்கள் கடந்து விட்டால் அந்த நாட்டினுடைய சரித்திரம் திரிவு அடைந்து போகிறது, மாற்றி சொல்லப்படுகிறது. நாற்பத்தி ஏழுல நடந்தது வரிசையா சொல்லி ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்கள் தான் வந்து அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள், வைக்கம் போராட்டத்தில். இல்லவே இல்லைங்கன்னு சரித்திரம் தொடர்ந்து சொல்லி சொல்லி ஆமாங்கிறாங்க. எழுபத்தஞ்சாம் ஆண்டு எமர்ஜென்சியில் நடந்த விஷயங்கள் இருபது ஐம்பது ஆண்டு காலத்துக்குள்ள மறுக்கப்பட்டு மறுதளிக்கப்பட்டு மாற்றி அமைக்கப்பட்டு புதிய சரித்திரம் இன்று இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியல. நாற்பத்தி ஏழுல நடந்த விஷயங்கள் வரிசையாக பாடத்திட்டங்கள் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக என்பதாலே அங்கே மறைக்கப்பட்டிருக்கிறது.
டைம் போடுவோம்னா போடலாம்,
R S S விளம்பரம் தேடி அலைகின்ற ஆர்கனைசேஷன் அல்ல, அது அமைதியாக ஆனால் அழுத்தமாக ஆழமாக தொண்டு செய்கின்ற நிறுவனம். அது வெளியே வரும், அது வெளியே தெரியும். ஏன் ஏன் தெரியும்? நூத்தி முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்து விளம்பரத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது. எந்த லட்சியத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டிருந்தது லட்சியமே தெரியாமல் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு காங்கிரஸ். கம்யூனிஸ்டுகள் ஆயிரக்கணக்கான லட்சியங்கள் எங்க போச்சு, என்ன முன்னேற்றம், என்ன நடக்குது?
பேசலாம்
ஆனால் வெறும கீழ்மட்டத்துல சாதாரண மனிதனை உயர்த்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வளர்கின்ற ஆரம்பித்த R S S இன்று மிகப்பெரிய ஆலமர விருட்சமாக பல்வேறு இயக்கங்களுடைய ஒரு கிளைகளாக நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயமாக திருமாவளவன் பேசுறாருங்க.
பேச
எங்களுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை. திருமாவளவன் R S S அப்படி பொழுது பேசுறாரு, அது வேற என்ன காரணத்துக்காக பேசுறாருன்னு தெரியல. ஆனால் இங்கே வந்து உள்ளே இருந்து பார்த்து விட்டு அனுபவித்து விட்டு அரசியல் ரீதியாக அவர் வெளியே போயிட்டாரு. இங்க வார்த்தை யாரு வேணாலும் உள்ள வாருங்க, பாருங்க, உங்களுக்கு வந்து ஒருதை பட்சமான மனமாச்சரியங்கள் இருந்தாலும் அதோட வந்து பாருங்க. ஆனாலும் கூட உள்மனது சொல்லும் R S S எப்படிப்பட்டது என்று. எனவே அந்த வகையிலே இது இந்த இந்த R S S எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துகின்ற இயக்கம், ஜாதிகளை தாண்டி அத்தனை உறவுகளையும் ஆக்க வேண்டிய இயக்கம்.
சரித்திரங்கள் காலம் மாறுகின்றது, மாற்றி அமைக்கப்படுகிறது. அவரவர்களுடைய பாணியிலே அவரவர்கள் விமர்சனம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள்.
பேசுவோம்.
ஆனால் R S S உடைய சரித்திரத்தை யாராலும் மாற்ற முடியாது, மாற்றி அமைக்க முடியாது.
உங்களுக்கு உங்கள் நிறைவு கருத்து கேட்க மறுபடியும் வரேன் சார்.
ஏனால் அது தொண்டினுடைய அடிப்படையிலே வந்ததாலே.
பேசலாம் பேசலாம் சார். நிறைவு பகுதி நம்ம சேகர், நிறைவு கருத்து, R S S இன்றைக்கும் நாளைக்கும் தேவையாக இருக்கிறதா?
எப்படி யோகா, மெடிடேஷன், தியானம் இவைகளெல்லாம் செய்து நம்முடைய மனம், உடல் இவைகளை நம்ம வலுப்படுத்திக் கொள்கிறோமோ, எவ்வளவு பெரிய சன்னியாசிக்கும் எவ்வளவு பெரிய யோகா யோகி கலைஞருக்கும் அவர் பரிபூர்ணமாக இதுல நிபுணத்துவம் பெற்று விட்டார் என்ற காரணத்தினாலே அதை நிறுத்த முடியாது. அது தினசரி உடலிலே ஏற்படுகின்ற மாற்றங்களை சரி செய்வதற்கு அப்டேட்டிங். அதே மாதிரி இந்த நாட்டை அப்டேட் செய்வதற்கு, நல்ல நோக்கத்தை நோக்கி, ஒற்றுமையை நோக்கி அப்டேட் செய்வதற்கு R S S நேற்று, இன்று, நாளை என்றென்றும் இருக்கும், இருக்க வேண்டும்.